கதிர் அவங்களோட டிராவல்ஸில் அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்போ அங்கே பழனி வருவார். என்னமாமா அதிசயமாக இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு கேட்பாரு கதிர். பழனி என்ன சொல்வார்னா, இந்த பக்கம் ஒரு டெலிவரி இருந்தது அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா பேசிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேருமே. அப்போ பழனி கதிர்கிட்ட பழனியோட அம்மாவுக்கு பிறந்த நாள் வர்றதை பற்றி பேசுவார். பழனியோட அம்மாவுக்கு ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றது தான் விருப்பம், இந்த பிறந்த நாளில் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி கதிரும் பழனியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பழனி கிளம்பி போயிடுவாரு. கதிர் நைட்ல வீட்டுக்கு போனதுமே ராஜி தனியா உட்காந்து கட்டில்ல புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. குமரவேல் ராஜி கிட்ட பாட்டியோட பிறந்த நாளைக்கு எல்லாரும் வரணும்னு கேட்டுக்கிட்டதுனால அதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாவே தனக்குத்தானே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப கதிர் அங்க வருவாரு. ஹலோ ஹலோ மேடம், என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கிட்ட செல்லமா கேட்பாரு. ராஜி அவங்க அப்பத்தா பிறந்த நாளைக்கு போறதை பத்தி தான் அவங்களா புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட கதிர் ராஜி கிட்ட, அம்மாச்சிக்கு பிறந்த நாள் வருது தெரியுமா, எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள், அம்மாச்சியோட ஆசை என்ன தெரியுமா, ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும் தான், அம்மாச்சிக்கு தாத்தா கூட போட்டோவும் எடுத்துக்கணுமா, நம்ம எல்லார் கூடவும் போட்டோ எடுத்துக்கணுமா, நம்ம எல்லாரும் போலாமா அப்படிங்கிற மாதிரி ராஜிக்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு. இன்னும் ராஜிக்கிட்ட என்ன சொல்வாருன்னா, இந்த குடும்பத்தை பத்தி பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாருமே கிளம்பி போயிடலாம், ஆனா உங்க குடும்பத்துல தான், அதுவும் இல்லாம உங்க குமரவேலோட அப்பா இருக்காரு, அவர் பிரச்சனை பண்ணாம இருந்தாலே போதும், நல்லா இருக்கும், எல்லாருமே சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜிக்கிட்ட சொல்வாரு. ராஜி கதிர்கிட்ட இதெல்லாம் முடியுமா, எப்படி நீ பெர்மிஷன் வாங்குவன்னு கதிர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அவர் என்ன சொல்வாருன்னா, முன்னாடி அம்மாச்சி ஆஸ்பத்திரியில இருக்கும்போது உன்னையும் அம்மாவையும் கூட்டிட்டு போய் பார்க்க வச்சேன்ல, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, தாராளமா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்வாரு. மீனா அந்த குவார்டர்ஸ்ல தனியா தூங்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு முழிச்சு பார்ப்பாங்க. நடுச்சாமம் பன்னெண்டு மணி ஆயிருக்கும். மீனாவுக்கு தனியா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். கண்ணுல தண்ணியா வரும். அவங்க பழசையெல்லாம் நினைச்சு பார்ப்பாங்க. எப்படி குடும்பத்துல ஒத்துமையா இருந்தோம், எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா கலகலன்னு எப்படி இருந்தோம்னு எல்லாத்தையும் நினைச்சு பார்ப்பாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த டயத்துல செந்தில் அங்க வருவாரு. செந்தில் உள்ள வந்ததும், ஏன் இவ்வளவு லேட்டு, நான் இங்க தனியா இருக்கேன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா, ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வர்றீங்க, மணி பன்னெண்டு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. செந்திலும் ரொம்ப கோவப்படுவார். மீனா கிட்ட பேசும்போது மீனா இவரை ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு செந்தில் கொஞ்சமாக என்னோட உயிர் தோழர்கள்லாம் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மீனா, உயிர் தோழர்கள்னா யாருங்க, உங்க கூட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் அப்படின்னு செந்தில் சொல்வார். அதுக்கு மீனா என்ன சொல்வாங்கன்னா, ஏங்க அவங்கெல்லாம் உங்க கூட ஒரு மாதம் தாங்க பழகியிருக்காங்க, அவங்கெல்லாம் உயிர் தோழர்களா அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தில் என்ன சொல்வார்னா, ஆமாம் நீ சாப்பாடு போடுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு கேட்டேன், அதையே தரமாட்டேன்னு, உன்னை விட அவங்க எவ்வளவோ மேலே, அவங்க ஒரு மாசத்துல என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார்.
அதுக்கப்புறமும் என்ன சொல்வாருன்னா, வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ஆர்டர் கொடுத்துருக்கேன், நாளைக்கு டெலிவரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். மீனா அதுக்கெல்லாம் காசு எங்கெங்க, எப்படி காசு வந்தது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. செந்தில் எதுவுமே பதில் சொல்ல மாட்டார். எல்லாத்துக்கும் பதில் காலையில் சொல்கிறேன், இப்போ படுத்து தூங்க போகிறேன், எனக்கு தூக்கம் வருது, இப்போ கத்திக்கிட்டு இருக்காத, நடிச்சாமத்தில் கத்திக்கிட்டு இருந்தேன்னா அக்கம் பக்கத்தில் நிறைய பேர் தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தொந்தரவாக இருக்கும், இப்போ ஏன் கத்துற அப்படின்னு மீனாவை திட்டுவார். மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏங்க நான் கத் கத்துறது தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனையாக போயிடுச்சா, நீங்கள் நான் கேட்ட எந்த கேள்விக்குமே நீங்கள் பதில் சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதான் மீனா காலையில் கேளு, ஒரு ஒரு கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனா ஏற்கனவே விரிச்சு வச்சிருந்த அந்த சாரியில் படுத்து தூங்கிடுவார். மீனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாதுங்க. குமரவேல் வீட்டில் எல்லாருமே உங்கள் பாட்டியோட பிறந்த நாளை எப்படி கொண்டாடுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே வடிவு மாறி எல்லாருமே இருப்பாங்க. பழனியும் அங்கே வருவார். ரொம்ப சந்தோஷமா, ஆத்தா பிறந்த நாளை இந்த தடவை நல்லா கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆத்தா பக்கத்துல போய் உட்காருவாரு. அவங்க அம்மாவோட பிறந்த நாளை பத்தி எல்லாருமே பேசுவாங்க. ஆனா அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜியோட அப்பா, ஏம்மா உனக்கு விருப்பம் இல்லை, எதனால, என்ன காரணம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க அம்மா, கோமதி குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒன்னா சேரணும், அப்படி சேரதா இருந்தாக்க நான் பிறந்தநாள் விழா கொண்டாடுறதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்திவேல் என்ன சொல்வார்னா, ஐயோ இது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்வார். அதனால அவங்க அம்மா என்ன சொல்வாங்க அப்படின்னா, பிறந்த நாள் விழாவும் நடக்கவே நடக்காது, எனக்கு எந்த பிறந்த நாள் விழாவும் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிடுச்சுங்க.